என் தங்க பிள்ளையே, தேய்பிறை அஷ்டமியினுடைய இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக நாளைய விடியலில் உனக்கான ஒரு மிகப்பெரிய உதவியானது ஒருவரிடத்திலிருந்து கிடைக்கப் போகின்றது. அவர் ஒரு ஆண் என்பதனை முன்கூட்டியே அம்மா சொல்லிவிடுகின்றேன். அப்படியானால் இவரிடத்திலிருந்து என்ன உதவி கிடைக்க வேண்டும், இவர் யார் என்பதனை நான் உனக்கு இன்றே சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே நான் சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ என்னாலும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு நடத்தக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருப்பதை என்றும் நீ உணர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்ன கஷ்டமாக இருந்தாலும், இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன சோதனைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் தீர்த்து கொடுக்க இந்த வராகி ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, இந்த நேரத்தில் நாம் விரும்பிய சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கிறது. அஷ்டமியில் இந்த வராகி உன்னை தேடி வந்து உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அதை நீ தவிர்க்காதே. அம்மா ஒவ்வொரு நாளும் இரவிலும் சரி விடியும் பொழுதிலும் சரி உன்னை தேடி வருவதற்கு முக்கியமான காரணமே உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை தீர்த்துவிட்டு உன்னை நல்வழிப்படுத்துவதுதான். அம்மாவின் அன்பினால் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் மிகப்பெரிய வெற்றியை நீ எந்நேரமும் பெற்றுக்கொண்டிருக்க வேண்டும். உன்னை தொடர்ந்து நான் வரும் பொழுதெல்லாம் உன்னை ஆட்டி படைக்கின்ற பல கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக முடிவுக்கு வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஏகப்பட்ட சோதனைகளை எல்லாம் நீ பார்த்து விட்டாயல்லவா? ஏகப்பட்ட இன்னல்களை எல்லாம் என் குழந்தை நீ பார்த்து விட்டாயல்லவா? நிச்சயமாக இனி உனக்கும் என்னாலும் நல் விஷயங்கள் நடக்க வேண்டும் என்றால் இவை எல்லாவற்றையும் இந்த தாயின் அன்போடு அரவணைப்போடும் நீ உறுதியாக பெற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கைக்காக நீ உனக்கானதாக மாற்றிவிட வேண்டும். என் குழந்தையே, நாம் தடமாறி செல்லும் பொழுது யாரும் இல்லை என்று சொன்ன வார்த்தைக்கு நிச்சயமாக உனக்கு பலன் கிடைத்திருக்குமே ஆனால், யார் அந்த இடத்தில் உனக்கு கை கொடுத்து உதவி இருந்திருப்பார்களே ஆனால், அதன் பிறகு நீ ஒருபோதும் உனக்கு யாரும் இல்லை என்று சொல்லிவிட முடியாதல்லவா? எந்த சூழ்நிலையிலும் நம்மை காக்க யாரும் வரவில்லை என்று நம்மால் சொல்லிவிட முடியாது. என் குழந்தையே, தெய்வத்திடம் எப்பொழுதுமே பிரார்த்தனைகள் செய்யும் பொழுது எனக்கு வீடு வேண்டும், பணம் வேண்டும், நகை வேண்டும், வண்டி வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யாதே. என் வாழ்க்கையையே நான் உன் கைகளில் ஒப்படைத்து விட்டேன். என் வாழ்க்கையின் சாரதியாக இருந்து என்னை வழிநடத்திச் செல் என்று இறை அருளிடம் உன் வாழ்க்கையை நீ ஒப்படைத்து விட வேண்டும். நீ கேட்க நினைத்த வசதிகள் மட்டுமல்ல, நீ கேட்காத வசதிகள் உட்பட சகல சம்பத்துகளையும் அந்த தெய்வம் உனக்கு அளிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. முழுமையாக என்னிடம் சரணடைந்து விட்ட பிறகு நடக்கும் அனைத்தும் நல்லதாகத்தானே நடக்கும். உன் வாழ்க்கையில் உன் திட்டத்தை விட உன்னை படைத்த இந்த தெய்வத்தின் திட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும் என்பதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. முழுமையாக தெய்வத்தினுடைய திட்டத்தை நீ நம்ப வேண்டும். நீ நினைப்பதை விடவும் மிகச் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வாய் என்பதனை மறந்து விடாதே. முயற்சி இல்லாத நம்பிக்கை கப்பல் இல்லாமல் கடற்பயணம் செய்ய முயல்வதை போன்றது. அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? கப்பல் இல்லாமல் எப்படி கடற்பயணம் செய்ய முடியும்? முயற்சிகளை மட்டும் நீ செய்யும் பொழுது அந்த இடத்தில் உனக்கு நம்பிக்கை வேண்டும். அதே நேரத்தில் முயற்சிகள் இல்லாமல் நம்பிக்கையை மட்டும் வைத்து எதுவும் செய்ய முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் உன்னை சுற்றி இருக்கின்ற யாரையும் எப்பொழுதும் ஏளனமாக பார்க்காதே. ஏனென்றால் இன்று நீ ஏளனம் செய்பவர்கள், இன்று யாரையில் பார்த்து நீ ஏளனம் செய்கின்றாயோ நாளை அவர்களின் நிலைமை மாறி உயர்ந்த இடத்திற்கு அவர்கள் சென்று விடுவார்கள். அவர்களை ஏளனம் செய்த நீ மட்டும் அதே இடத்தில்தான் நின்று கொண்டிருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒரு உதாரணத்தை உனக்கு சொன்னால் நீ புரிந்து கொள்வாயா? என் குழந்தையே, காளான் ஒன்று தனக்கு அருகில் இருக்கின்ற ஆலமர விதையை பார்த்து, ஒரே நாளில் நான் வளர்ந்து விட்டேனே பார்த்தாயா, நீ ஏன் இன்னும் துளிர்விடவில்லை என்று ஏளனமாய் பேசியது. அடுத்தடுத்த நாட்களில் அந்த ஆலமர விதை மெல்ல துளிர்விட்டு செடியாகி காலப்போக்கில் மாபெரும் விருட்சமாக படர்ந்து விரிந்து அந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறது. ஏளனம் பேசிய காளான் இருந்த இடம் தெரியாமல் எங்கோ மறைந்து போய்விட்டது. ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு தனித்திறமை உண்டு. காலம் வரும் பொழுது பிரகாசிப்பது உறுதி. பொறுமை, நம்பிக்கை, முயற்சி இவையெல்லாம் நிச்சயம் இந்த இடத்தில் அவசியம் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, உன்னுடைய நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையை நீ வெல்ல நினைக்கும் பொழுது அந்த இடத்தில் உன் முயற்சி உனக்கு எந்த அளவிற்கு கை கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய முயற்சியால் எதையெல்லாம் நீ சாதிக்கிறாய் என்பதுதான் அங்கு உன் பெயரை நிலைநிறுத்துமே தவிர நீ எதையும் அங்கும் இங்குமாக நினைத்து விட்டு விடாதே. என் குழந்தையே, தெய்வம் என்ற ஒன்று இருப்பதை உணர வேண்டும். தெய்வம் நமக்காக வருவதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நம்மோடு இருக்கின்ற தெய்வம் நமக்கு துணை நிற்கும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்களுக்கான உகந்த நாட்கள் எப்பொழுதெல்லாம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் அந்த நாளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்று தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவரை வழிபட்ட என் பிள்ளை நிச்சயமாக உன் வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடக்குமோ அதை ஒவ்வொரு நாளும் தெளிவாக எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ ஜென்மங்கள் செய்த புண்ணியத்தினால் இந்த பிறவியில் மனிதனாக பிறந்திருக்கிறாய். இந்த பிறவியில் நீ செய்த பல புண்ணியங்கள் நாளை இந்த வராகி என்னை உன்னை சரணடைய வைக்கும். என்னை தேடி வந்து நீ சரணடைந்து விடுவாய். அதனால் புண்ணியங்களை எப்பொழுதுமே செய்து கொண்டே இரு. முடிந்து போன விஷயங்களை எல்லாம் கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள். இந்த வாழ்க்கை இனிப்பாக மாறும். வெற்றிகரமான வாழ்க்கை என்பதனை விட இந்த வாழ்க்கை உனக்கு மனநிறைவாக இருக்கிறது என்றால் அதைவிட சந்தோஷம் வேறென்ன இருக்கின்றது? வெற்றி என்பது மற்றவர்களால் நிர்ணயிக்கப்படுவது. மனநிறைவு என்பது நீயாக முடிவு செய்வது. உனக்கு முழுமையான மனநிறைவு கிடைத்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளும் உனக்கே உரித்தானதாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, விதி என்று சொல்லி எதையும் விட்டுவிடக்கூடாது. நீ தொடர்ந்து தெய்வத்திடம் வேண்டுதல் வைக்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதலுக்கான பலன் கிடைத்து உன்னுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். நிலையென்று எதுவும் இங்கு கிடையாது. இந்த உலகத்தில் ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையின் பாடத்தை கற்றுக் கொடுக்கத்தான் உனக்கு வருகிறது என்பதனை மறந்து விடாதே. அன்பிற்காக ஏங்குபவர்கள் இல்லத்தில் நிச்சயமாக அவர்களினுடைய உள்ளத்திலும் சுயநலம் இருக்காது. இவர்கள் தெய்வத்தை தேடிச் செல்ல வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் கிடையாது. தெய்வமே இவர்களை பின்தொடர்ந்து வருவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, அமைதியாக செல்கிறார்களே என்று சொல்லி ஒருவரை மேலும் மேலும் அவமதித்து கொண்டே இருந்தோமானால் நிச்சயமாக அதனால் இவர்களுக்கு கெட்ட பெயர்தான் ஏற்படும். அவர்களின் மனது உடைக்கப்படும் பொழுது, அதிலிருந்து வெளிப்படும் பொழுது ஒரு சிறு வார்த்தையை அவர்கள் சொல்லிவிட்டால் கூட போதும், உன்னை வாழ்வனைத்தும் விரட்டி விரட்டி அந்த வார்த்தை வேட்டையாடும் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கை முழுமைக்கும் இந்த வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்காக நான் வரும் பொழுது உனக்கு அம்மா சொல்கின்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எந்த ஒரு தெளிவில்லாத வினாவிற்கும், அதாவது ஒருவர் உன்னிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறார் என்றால் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத நிலை இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்தில் உன்னுடைய மௌனத்தை நீ பரிசாக கொடுத்து விட வேண்டும். எந்த சூழ்நிலைக்கும் சிறந்த எதிர்வினை புன்னகை, எந்த தெளிவில்லாத கேள்விக்கும் சிறந்த விடை மௌனம் என்பதனை என் குழந்தை நீ மறக்காதே. பாவத்தாலும் துரோகத்தாலும் இன்று கட்டுகின்ற மாட மாளிகை நாளை உன் பிள்ளைகளின் தலையில் இடிந்து விழும் என்பதனை யாரும் மறக்கக்கூடாது. அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? பாவத்தையும் துரோகத்தையும் செய்து நீ எவ்வளவுதான் பணத்தை சேர்த்து வைத்திருந்தாலும் நாளை இதை அனுபவிக்க முடியாத அளவிற்கு உன்னுடைய பிள்ளைகளின் தலையில் மிக பெரிய பழிகள் வந்து விழும். நீ இன்று செய்த ஒவ்வொரு பாவத்திற்குமான பலன்கள் அவர்கள் தலையில்தான் போய் விழும் என்பதனை மறக்கக்கூடாது. நீ யாருக்காக ஓடி ஓடி இது போன்ற தவறுகளை செய்தாயோ அந்த தவறுகளை நாளை அவர்கள் வாழ்க்கையை இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையை விட மோசமான நிலைக்கு தள்ளிவிட்டு விடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. கர்ம வினைகளால் நிறைந்ததுதான் வாழ்க்கை. மற்றவர்களுக்கு எதை கொடுக்கிறோமோ அதுதான் மீண்டும் உனக்கு திரும்ப வரும் என்பது எப்பொழுதுமே நினைவில் இருக்கட்டும். கிடைத்தது எல்லாம் ஒரு நாள் தொலைந்து போகலாம், பிடித்தது எல்லாம் ஒரு நாள் வெறுத்தும் போகலாம். நிரந்தரம் ஏதுமில்லை இந்த உலகத்தில் தெய்வத்தை தவிர. தெய்வம் ஒன்றே உனக்கு எப்பொழுதும் நிரந்தரம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த நொடி, இந்த வராகி உன்னை தேடி வருகின்ற நொடி, நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற இந்த ஆண் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, நான் இரண்டு பேரின் பெயரைச் சொல்கின்றேன். இதில் யார் உனக்கு நாளை உன்னை தேடி வந்தால் சந்தோஷம் என்பதனை நீயே முடிவெடுத்து கொள்ளலாம். என் குழந்தையே, நாளைய தினம் வியாழக்கிழமையினுடைய விடியல். வியாழக்கிழமை குபேர பகவானுக்குரிய விடியல் அல்லவா? குபேர வியாழன் என்றுதானே இந்த நாளை நாம் சொல்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நாளைய தினம் வியாழக்கிழமை குரு பகவானுக்கும் உகந்த நாள். அதனால் நாளைய தினம் யாரினுடைய பார்வை உன் மீது விழுந்தால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும் என்று நீ நினைக்கின்றாயோ அவர்களை மனதார நினைத்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் அது போதும். உனக்கு என்னாலும் நல்லது நடக்கும். எந்த நேரத்திலும் நீ விரும்பிய விஷயங்கள் எல்லாம் உனக்கே உனக்கான உண்மைகளை உன் கைகளில் வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, இந்த நேரம் இந்த நொடி இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு என்ன நடந்தாலும் அவை எல்லாவற்றையும் என்னவென்று உன்னால் உறுதியாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, நாம் ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் நமக்கு பேரதிசயத்தை கொடுக்கும். நாம் விரும்புகின்ற விஷயங்கள் எல்லாமுமே நமக்கான பேரதிசயத்தை கொடுக்கும். அதுபோல ஒவ்வொரு நாளுக்கும் உரிய தெய்வங்களை அந்த நேரத்தில் நாம் சரியாக வணங்கிவிட்டோமானால் அவர்களிடத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாமுமே நல்லபடியாக நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வராகி சொன்னது போல நாளைய தினம் குபேர பகவானை நீ வழிபட்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை மிகப்பெரிய அளவில் ஆட்டி படைக்கின்ற பண பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் என்று இவை எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகும். அதற்குரிய நல்லதொரு பலன்கள் இந்த வாழ்க்கையில் தெய்வம் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ விரும்பிய ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்றால் அதற்காக எடுக்கின்ற முயற்சிகளிலிருந்து பின்வாங்காதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். குரு பகவானினுடைய பார்வை ஒருவரின் மீது விழுந்து விட்டது என்றால் நிச்சயமாக அவர்கள் செய்ய நினைக்கின்ற காரியங்கள் எல்லாமுமே மிகப்பெரிய வெற்றியை அவர்களுக்கு கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனதாக கூடிய நேரம் அல்லவா? எதற்கும் கலங்காமல் இரு. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த வாழ்க்கையில் நீ எந்த சூழ்நிலையை கண்டும் பதறாமல் இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகள் எல்லாம் உறுதியாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் நேரமும் உன்னை தேடி நான் வருவேன் என்பது மட்டும் உன்னுடைய புரிதலாக இருந்துவிட்டால் இனி எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.